திருப்போரூர் கந்தசாமி முருகன் கோவிலில் தேரோட்டம். பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் கந்தசாமி கோவில் திரு தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். சூரபத்மனை விண்ணிலிருந்து போர் புரிந்த இடமாக திகழும் திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் பிரமோற்சவம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த பிரமோற்சவத்தின் 7ஆம் நாள் இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இத்திரு தேரோட்டத்தை ஒட்டி முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரமும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி அருள் பாலித்தார். பக்தர்கள் திருத்தேர் வடம் பிடித்து 4 மாட வீதியில் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற கோஷத்தோடு தேரினை இழுத்து சென்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். ஆன்மீக பக்தர்கள், கோவில் நிர்வாகம் என ஆங்காங்கே அன்னதானம், நீர், மோர், தண்ணீர், குளிர்பானம் வழங்கினர். தேரோட்டத்திற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவது ஒட்டி பாதுகாப்பு குறைத்து 400க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து பிரமோற்சவத்தின் அடுத்த முக்கிய நிகழ்வாக வரும் 24ஆம் தேதி தீர்த்தவாரியும் தெப்ப உற்சவம், அதனைத் தொடர்ந்து 27ஆம் தேதி திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது.
கொஞ்சம் பெண்கள்லாம் முன்னாடி போயிடுமா, கொஞ்சம் நிக்காதீங்க. உங்க நல்லதுதான் சொல்லிக்கிட்டே.